வணக்கம். வாழ்க பாரதம், வளர்க இந்துத்துவா. ஹிந்து ராஷ்டிர சபா மாநில தலைவர் எஸ் ஆர் எஸ் கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். கடந்த ஒரு ரெண்டு நாட்களாக வந்து என்னோட மனசை வந்து உலுக்கின ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பச்சை பூமர்ஸோட ஐடியில் போய் பார்க்கும்போது அந்த ஐடிகளில் எவ்வளோ ஒரு வன்மத்தை கக்கி வைக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம இந்து மதத்தையும் நம்ம கொண்டாடக்கூடிய இந்த தீபாவளி பண்டிகையும் சம்மந்தமாக ஏகப்பட்ட வன்மத்தை வந்து கக்கி வச்சுருந்தாங்க. அது இங்கே ம மதுரையிலே வந்து ரெண்டு ரெண்டு அமைப்புகள் நான் பார்க்க என்னோடய முகநூல்லே நான் பதிவிட்டிருக்கேன். அந்த அமைப்புகளோட அவங்களோட போஸ்டரை பதிவிட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தம் அடிக்குது இந்த விஷயம். ஏன்னா இவங்க பண்ணுற விஷயத்த நம்ம எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் நம்ம சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். உதாரணத்துக்கு வந்து முப்பது நாள் மைக் செட்டை போட்டு எல்லா பகுதியிலையும் வந்து பச்சை குழந்தைகளை தூங்க விடாமல், அதுவும் கூம்பு வலி ஒலிபெருக்கி, பச்சை குழந்தைகளை தூங்க விடாம கூம்பு வலி ஒலி ஒலிபெருக்கி வந்து பயன்படுத்தி ஹார்ட் பேஷண்ட்டுகளுக்கெல்லாம் இவங்க ஆபத்து விளைவிக்கும் வகையாக வந்து தொடர்ந்து ஒரு இப்போ முப்பது நாள் வந்து இந்த இந்த விஷயத்த பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்ம யாரும் கேள்வி எழுப்புறதில்ல. நம்ம வருஷத்தில் ஒரு நாள் தீபாவளி பண்டிகை அன்னைக்கு கொண்டாடக்கூடிய பண்டிகை தீபாவளி பண்டிகை, அன்னைக்கு ஒரு நாள் நம்ம கொண்டாடக்கூடிய பண்டிகை, அது வெடி வெடிக்கக்கூடாது, காற்று மாசுபடுது. எத்தனையோ அமைதி மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நாடுகளில் வந்து குண்டு வெடிக்குது, ஏகப்பட்ட விஷயம் நடக்குது, சண்டை நடக்குது. அங்கெல்லாம் காற்று மாசுபடாது, எதுவும் ஆகாது. ஆனால் இங்கே நம்ம ஒரு நாள் கொண்டாடணும்னா அது காற்று மாசுபட்டுரும் உங்களுக்கு. சரி, இதை விடுங்க. நான் என்ன சொல்கிறேன், அரபு நாடுகளில் அரபு நாடுகளில் அங்கே இருக்க ஒரிஜினல் ஒரிஜினல் அமைதி மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவங்க அவங்க அங்கே சந்தோஷமாக தீபாவளியை கொண்டாடுறாங்க. இங்கே முந்தா நேற்று மதம் மாறிட்டு இவனுங்க இவங்களோட வன்மம் ஃபுல்லாக வந்து ஃபேஸ்புக் முகநூலில் போய் பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு வன்மமாக இருக்குது. என்னடா இப்படி, நாங்கள் வந்து யா எல்லாரும் வேணும்னு தான் செஞ்சிட்ருக்கோம். இங்கே இருக்க என்னோட மாமச்சானுக்கு தெரியும். ஆனால் ஒரு சில பேர் இவங்க தன்னோட தனிப்பட்ட இந்த மதத்தை வச்சு கஞ்சி குடிக்கணுன்ற ஒரே நோக்கத்தில் இந்த மாதிரி பேசி ஒரு கூட்டத்தை சேர்த்து அதை ரோட்டில் நின்று கத்திட்டு வச்சுட்டு இதே ஒரு வேலையாக தெரிஞ்சிட்டு இருக்கானுங்க. இவனுங்கெல்லாம் வந்து இந்த ஆளுகிற திமுக அரசு வந்து கட்டாயம் வந்து இவனுங்க மேலே ஒரு கண்ணு வச்சு இவங்க எனக்கு என்ன எது ரோட்டில் நின்று கூட்டம் போடுறதுக்கு இவங்களுக்கு என்ன ஃபண்டு, எங்கிட்ட இருந்து இவன் செய்கிறான், இந்த விஷயத்தெல்லாம் பார்த்து கட்டாயம் இவனுங்களை வந்து ஃபாலோ பண்ணி இவனுங்களை கைது பண்ணி சிறையில் அடைக்கணும். இது வந்து இந்து ராஷ்டிர சபாவோட தாழ்மையான வேண்டுகோள். தொடர்ந்து வந்து ஆளுகிற திமுக அரசு வந்து இதே மாதிரி ஒரு தலை பட்சமாக ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணையும் வச்சு இந்த மாதிரி இந்துவை ஒரு மாதிரியும் அமைதி மார்க்கத்தை ஒரு மாதிரியும் பார்த்துட்டு இருந்தா இது வந்து வன்மையான கண்டனத்தை தெரிவிக்கிறோம். இது வந்து ஆஹ், என்ன சொல்ல, இவங்களை பற்றி என்ன சொல்லனே புரியலை. இதனால் இதை வந்து ஆளுகிற திமுக அரசு கட்டாயம் வந்து கவனத்தில் எடுத்துட்டு இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து இந்து ராஷ்டிர சபா சார்பாக வேண்டுகோளாக வைக்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஸ்ரீராம்.